தினமொரு வேதவசனம்.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதுமில்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டாவது வசனங்கள்.
இன்றைய நாளின் புது கிருபையாம் ஆண்டவரின் வார்த்தைகளுக்காய் காத்திருக்கும் தேவ பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான வேத பகுதி தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டு வசனங்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதுமில்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள் என்பதே. இந்த வேத பகுதி நாம் யாவரும் அறிந்த தானியேலின் சரித்திர புஸ்தகத்தில் வரும் ஒரு சம்பவமாகும். பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் ஒரு பொற்சிலையை நிறுத்தி அதை தேசத்தார் யாவரும் பணிந்து கொள்ளும்படியாய் கட்டளை பிறப்பித்தான். அப்படி பணிந்து கொள்ளாதவர்கள் எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்பட வேண்டும் என்றும் ஆணையிட்டான். அப்படி இருக்க மெய்யான தெய்வத்தை ஆராதிக்கிற சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்னும் மூன்று யூத இளைஞர்கள் அந்த பொற்சிலையை வணங்க மறுத்தனர். ராஜாவிற்கு முன்பாக அவர்கள் விசாரணைக்காய் கொண்டு வந்து நிறுத்தப்படும் பொழுது அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக வைராக்கியமாய் தேவனுக்கென்று சாட்சியாக நின்றனர். அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அப்படி அவர் விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, அந்த பொற்சிலையை பணிந்து கொள்வதுமில்லை என்று வைராக்கியமாய் உரத்த சத்தமாய் ராஜாவிடம் கூறினார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, நாமும் கூட ஒரு சில வேளைகளிலே நம்முடைய வாழ்விலே கண்ணீரோ சஞ்சலமோ இழப்போ அவமானமோ நிந்தையோ தவிப்போ இப்படிப்பட்ட பாதைகளில் கடந்து வரும் பொழுது ஆண்டவருடைய அன்பை விட்டு பிரிந்து போகிறோம். ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே இருக்கிறதான ஐக்கியத்திலே குறைவுபட்டு போகிறோம்.
அப்படி இராதபடிக்கு நாம் நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவருக்கென்று வைராக்கியமாய் எது நடந்தாலும் தேவனுடைய சித்தம் மாத்திரம் என் வாழ்வில் வெளிப்படுகிறது என்று அவருக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய வாழ்வை அவருக்கு ஒப்புவித்து வாழ்ந்தோமே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மில் பிரியப்படுகிறார். நாம் அவர் மேல் வைத்த வைராக்கியமான இந்த அன்பினை எண்ணி நம்மை ஆசீர்வதிக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.